ஹலோ, இப்போது நம்ம ஒரு 6 வீடு இருக்க இடத்துல ஒரு ஃப்ளாட்டில் இருக்கோம். அங்கே ஃப்ளாட்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் அயன் வாட்டர் இருக்குது. அந்த மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், டேங்க் கீழெல்லாம் மேலே அப்படியே ஃபுல்லாக ப்ரௌனாக இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக அயன் வாட்டர் தான். அந்த கலர் தான் ஆக்சுவலாக தண்ணி வருது. அந்த தண்ணியை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மேலே போகிற டேங்க்கில் இருக்க தண்ணியை வந்து டைவெர்ட் பண்ணி மேலே போகிற தண்ணியை நம்ம இந்த மேலே இந்த பைப் வழியாக, அது இந்த பைப் வழியாக டைவெர்ட் பண்ணி நம்ம நேராக இந்த ஃபில்டருக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறோம். இந்த ஃபில்டருக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபில்டருக்குள்ளே பாஸ் ஆகுது தண்ணி. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இந்த ஃபில்டரில் பாஸ் ஆகுது. இந்த ஃபில்டர்லேருந்து பாஸ் ஆகி விழுறது இந்த டேங்க்கில் வந்து ஸ்டோர் ஆகி இங்கே ஏரேட் ஆகுது. நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப அதிகமாக அயன் இருக்கிறதுனால இந்த செடிமெண்டேஷன் ஃபில்ட்ரேஷன்லேயே பெரிய பெரிய அயன் பார்ட்டிகல்ஸ் ஆல்மோஸ்ட் நம்ம ஃபில்டர் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இங்கே ஏரேட் பண்ணி நம்ம தண்ணியை கொஞ்சம் இப்போ கிறிஸ்டல் கிளியராக வரணும்னா இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை ஏரேட் பண்ணிட்டு கீழே லைன் எடுக்கிறது வந்து கொஞ்சம் ஹாஃப் ஃபீட் மேலே நம்ம லைன் எடுக்கிறோம். லைன் எடுத்து அப்புறம் அங்கே போய் அந்த ஹாஃப் ஹெச்பி மோட்டருக்கு போகுது உங்களுக்கு. ஹாஃப் ஹெச்பி மோட்டர்லேருந்து அவுட்லெட் லைன் வந்து இங்கே வருது, இந்த ரெண்டு ஃபில்டருக்கு வருது. இது வந்து உங்களுக்கு எல்லா அயனையும் எடுத்துரும். ஃபஸ்ட்டு இந்த இன்னும் ஃபைன் பார்ட்டிகல்ஸ் இருக்க அயன் இது ரெண்டையும் எடுத்துகிட்டு கிறிஸ்டல் கிளியர் வாட்டராக உங்களுக்கு மேலே இருக்க ஒவ்வொரு டேங்க்கு போயிடும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த அயன் சேர்றதெல்லாம் வந்து நம்ம எடுக்கணும் இல்லையா, அதுக்குண்டான பேக் வாஷ் லைன் தான் இந்த லைனு. இதை ரிவர்ஸ் இப்படி தள்ளியிருக்கோம் நம்ம பேக் வாஷ் லைனை. இந்த வால்வில் திருப்பினீங்கன்னா அந்த அழுக்கு சேர்ந்துருக்கிறதெல்லாம் இதில் இப்படி வந்து ரிட்டர்னில் வந்து ரெண்டு அழுக்கும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து கடைசியில் அந்த ட்ரெயினில் போகிற மாதிரி நம்ம பண்ணிட்டோம்.